வணக்கம், Onlinemaniaவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது கூட்டு வட்டியில் ஒரு மதிப்பானது இரு மடங்காக மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு என்பதை எளிமையாக எப்படி கண்டுபிடிக்கலாம் என்பதை பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது கூட்டு வட்டியில் ஒரு மக்கள் தொகையோ அல்லது நாம் பேங்க்கில் போடுற பணமோ இரு மடங்கு ஆகிறதுக்கு எவ்வளவு காலமாகுன்றது எதை பொறுத்ததுன்னா வட்டி விகிதத்தை பொறுத்தது. எடுத்துக்காட்டாக இப்போ எக்ஸ் அப்படின்றது நம்ம போடுற பணம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அது இரு மடங்கு ஆகிறதுக்கு, அதாவது டூ எக்ஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்னா அது இங்கே ஆர் பர்சன்டேஜ், அதாவது இந்த வட்டி விகிதத்தை பொறுத்து அமையும். இப்போ இது கூட்டு வட்டியில் இருந்துச்சுன்னா, அதாவது இந்த வட்டி விகிதம் வந்து கூட்டு வட்டி. அப்போ ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இதுக்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு டி என்பது எழுபத்தி ரெண்டு பை ஆர். இந்த ஆர் இதுதான் எடுத்துக்கொள்ளும் காலம். இப்போ உதாரணமாக இப்போ பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்கையில் எக்ஸுன்றது டூ எக்ஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை ஆர், ஆர் வந்து பத்து பர்சன்டேஜ். அப்போ எவ்வளோ வருஷமாகும்? ஏழு புள்ளி ரெண்டு வருடங்கள் ஆகும். இப்போ அதே இது அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கையில் எவ்வளோ காலமாகும்? எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை ஃபைவ் அப்படி இருக்கையில் எவ்வளோ வருஷமாகும்? பதினாலு புள்ளி நாலு வருடங்கள் எடுத்துக்கிறோம். இப்போ மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருந்துச்சுன்னா எழுபத்தி ரெண்டு பை இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோனா மூணு. அப்போ மூணு டிவைடட் பை எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை மூணு எவ்வளவுனா இருபத்தி நாலு வருடங்கள் ஆகும். இப்போ ஒரு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஒரு பேங்க் கொடுத்தாங்கன்னா நம்ம பத்து ரூபா போட்டோம்னா அது இருபது ரூபா ஆகுறதுக்கு எவ்வளோ வருஷமாகும்? எழுபத்தி ரெண்டு பை ஒன்று, எழுபத்தி ரெண்டு வருடம் ஆகும். அப்போ இந்த மாதிரி கணக்கு கொடுத்தாங்கன்னா நாம் ரொம்ப சுலபமாக இந்த ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ இதை வச்சு செஞ்சோம்னா ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Onlinemaniaவை பார்த்ததற்கு நன்றி.